சட்டம் ஒழுங்கு தான் சந்தி சிரிக்குதுன்னா இங்கே ஆட்சி நிர்வாகம் எப்படி இருக்குது? நான் சத்தியமாக சொல்கிறேன், மிகைப்படுத்தி சொல்லலை. தமிழ்நாட்டில் கடந்த ஆட்சி கடந்த காலங்களில் எந்த ஒரு ஆட்சியில் இல்லாத அளவுக்கு ஊழல் இப்போ தரை விரித்து ஆடுது. ஒன்றா ரெண்டா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ அதோட லேட்டஸ்ட் எக்ஸாம்பிள் தான் நம்ம அண்ணன் KN நேரு அவர்கள் துறையில் நடந்த தேர்வு முறைகேடு. ஐயா பொறுக்க முடியல. ஊழல் பண்ணுறதுக்கு தான் எவ்வளோ வழிகள் இருக்கு. கான்ட்ராக்டில் அடிக்கிற கோடி கோடி அடிக்கிற கமிஷன் உங்களுக்கு பத்தலையா? படித்து கஷ்டப்பட்டு படித்து படித்த மாணவர்கள் தேர்வு எழுதி வேலைக்காக காத்துட்டு இருக்கிறப்ப அதில் கூடவா ஊழல் செய்யணும்? இப்போ சமீபத்தில் நம்ம சகோதரர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு Performance பண்ணார். படித்து படித்து சொன்னடா கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணீங்களா ஃபாலோ பண்ணீங்களான்னு. அது மாதிரி இப்போ நம்ம நேரு அண்ணன்ட்ட சொல்லலாம், அண்ணே படித்து படித்து சொன்ன சொன்னமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு. இப்போ பாருங்க, தேவையில்லாமல் இடி உள்ளே வந்துருச்சு. ஊழல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் கமிஷன்லாம் இருக்கிறப்ப எதுக்கு தேவையில்லாமல் படித்த இளைஞர்கள் வாழ்க்கையில் இப்படி விளாட்றீங்க? கஷ்டப்பட்டு படித்து தோல்வி அடைஞ்ச அடையிறப்ப இருக்கிற வலியும் வேதனை எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு மூணு அட்டம்ப்டில் நான் தோல்வி அடைஞ்சிருக்கேன். அதனால் தயவு செய்து இந்த மாதிரி இளைஞர்களோட வாழ்க்கையை விளையாடாதீங்க. இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நெடுஞ்சாலைத்துறை நீர்வளத்துறையில் இப்போ ஒரு புது சிஸ்டமை கண்டுபிடிச்சிருக்காங்க. நாம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டெண்டர்லையும் யார் வேணாலும் பங்கெடுக்க முடியாது. அதுக்கு வந்து சைட் இன்ஸ்பெக்ஷன் சர்டிஃபிகேட், அதாவது எந்த இடத்துல வேலை நடக்குதோ அந்த இடத்துக்கு போய் ஆய்வு பண்ணிட்டாங்க, அந்த ஒப்பந்ததாரர் ஆய்வு பண்ணிட்டாங்கன்னு சம்பந்தப்பட்ட டிஇ இல்லைன்னா சிஇ சர்டிஃபிகேட் கொடுக்கணும். நான் கேட்குறேன், எந்த மாநிலத்தில் வேறு எந்த மாநிலத்தில் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது? இல்லை நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் அங்கே இந்த மாதிரி சிஸ்டம் இருக்கா? எதுக்காக இந்த சிஸ்டம்? யாருக்கு டெண்டர் கொடுக்கணும்னு ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிவிட்டு அவங்களுக்கு மட்டும்தான் இந்த சைட் இன்ஸ்பெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க. திமுக காரங்களை பற்றி சொல்லுவாங்கல்ல, திமுக திமுக காரனா சும்மா இல்லடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உண்மைதான். திமுக காரங்க விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்கிறவங்க. நம்ம சயின்டிஸ்ட் ஏவா வேலு அண்ணனும் அவங்க டீமும் தான் இந்த சிஸ்டமை கண்டுபிடிச்சி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டால் உடனே வழக்கு எஃப்ஐஆர் தான். ஒரு அரசு இயந்திரம் எவ்வளோ பலம் வாய்ந்தது, எவ்வளோ பெரியது. சின்ன சின்ன பசங்க சாதாரண ட்வீட் போட்டால் உடனே வழ வழக்கு ச பதிவு செய்கிறீங்க, அரெஸ்ட் பண்ணுறேன்னு மிரட்டுறீங்க. இது ஒரு ஆட்சிக்கு அழகாது. இப்போ சமீபத்தில் திருநெல்வேலியில் சட்டவிரோத கல்குவாரிக்கு எதிராக அறப்போர் இயக்கம் சார்பில் நடந்த கூட்டத்தில் வந்து பியூசிஎல் வழக்கறிஞர் அவர்கள் மேலே குண்டர்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுவும் காவலர்கள் இருக்கிறப்பயே அந்த தாக்குதல் நடந்திருக்கு. இது ஜனநாயகமா? ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து உங்கள் ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி திராவிட இயக்க தலைவர்களை கொச்சப்படுத்தாதீங்க. நீங்கள் வேணா ஸ்டாலின் மாடல் ஆட்சிக்குன்னு சொல்லிக்கோங்க, எங்களுக்கு எந்த வித ஆட்சேபனையும் இல்லை. இப்போ திமுக ஆட்சியோட சாதனைனா அவங்க எதை சொல்கிறாங்க? அவங்க சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். சிஎம் போனாலும் சரி, டெப்டி சிஎம் போனாலும் சரி, எந்த மினிஸ்டர் எம்எல்ஏ இப்போ எந்த கூட்டத்துக்கு போனாலும், அம்மா உங்களுக்கு ஆயிரம் ரூபா வருதா, அம்மா உங்களுக்கு கிடைக்குதா, வரலன்னா சூப்பர், இதுதான் திராவிட மாடல் ஆட்சிம்பாங்க. வரலையா பேர் கொடுங்கம்மா, சரி பண்ணிடுறோன்னு. இலவச பஸ், பெண்களுக்கு ஆயிரம் ரூபா, பள்ளி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். இந்த இலவசங்களை தவிர அவங்க உருப்படியாக ஏதாவது திட்டம் பண்ணியிருக்காங்களா? இது இது ஏதோ திமுக அவங்க கட்சி சார்பாக அவங்க நிதியிலிருந்து அவங்க திமுக கோடி கோடியாக வச்சிருக்காங்களா அவங்க அறக்கட்டளையில், அந்த பணத்திலிருந்து கொடுத்தா நீங்க போய் அதை பெருமையா நீங்க சொல்லிக்கலாம். அரசு வரி பணத்துல நீங்க கொடுத்துட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நீங்க கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் இலவசங்களை கொடுத்துட்டோம்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறீங்களே, இது கொஞ்சமா உங்களுக்கே அழகு அழகா இருக்காது. ஒரு கட்சி பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா தரேன்னு சொல்கிறாங்க, இன்னொரு கட்சி மாதம் ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்கிறாங்க. இதுக்கு எங்கே முடிவு? இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷன் அப்போ அரசாங்கமே பத்தாயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்டில் போட்டிருக்காங்க. மக்கள் நம்ம நல்லா சிந்திக்கணும். இந்த இடத்துல நான் ஆணித்தரமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். இலவசங்கள் இலவசங்கள் யார் யாருக்கு தேவையோ கண்டிப்பாக அவர்களுக்கு கொடுப்பது ஒரு அரசாங்கத்தின் கடமை. ஆனால் இதை வைத்து அரசியல் செய்வது ஜனநாயகத்திற்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். இதற்கு ஒரு தீர்வு என்ன? இலவசங்களுக்காக ஒரு ஆணையம் அமைக்கலாம். அந்த ஆணையத்தில் முதலமைச்சரும் இருக்கலாம், எதிர்க்கட்சி தலைவரும் இருக்கலாம். அவர்கள் இருவரும் சேர்ந்து யார் யாருக்கு எவ்வளவு தேவையோ, அதை கருத்தில் கொண்டு, அதே சமயம் மாநிலத்தின் நிதி நிதி வலிமையும் கருத்தில் கொண்டு அவர்களுக்கு போதிய நிதி உதவியை அளிக்கலாம். இதை வைத்து தயவு செய்து அரசியல் படுத்தி உதவி பெறும் மக்களை கொச்சைப்படுத்தாதீர்கள்.